ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சப்பாத்தி மிஞ்சிருச்சுன்னா அதை இதோட சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு முக்கியமாக தேவையானது ஒரு நாலு சப்பாத்தி. இந்த நாலு சப்பாத்தியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ நாம் இந்த ரெசிபியை செய்யலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபி உங்கள் குழந்தைகள்லேருந்து உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா சப்பாத்தியை மீந்து போகணுங்கிறதுக்காகவே அதிகமாக நீங்கள் சுட ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரே ஒரு தரம் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து நாலு சப்பாத்திக்கு ரெண்டு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளியுமே கூட ஒரு தக்காளி சேர்த்து பொடியாக நறுக்கி வச்சுட்டா இன்னும் சூப்பராக தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் நாலாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் துருவி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த நாலு சப்பாத்தியை முடிஞ்ச அளவு சின்ன சின்னதாக பிச்சு ஒரு ப பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அஞ்சாறு சுற்று அரைச்சி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக ரவை மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்ன துகள்களாக மாறி இருந்தால் போதும். வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வைங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் அல்லது ரிஃபைண்ட் ஆயில் அல்லது ரேஷனில் கிடைக்கிற பாம் ஆயில், ஏதோ ஒரு சமையல் எண்ணெயை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அதோட நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் எண்ணெயில் சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேருங்க. பின்னாடி தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சப்பாத்தி ஏற்கனவே உப்பு போட்டு தான் செஞ்சுருப்போம். ஸோ சப்பாத்திக்கு உப்பு தேவைப்படாது. இந்த மசாலா கலவைகளுக்கு மட்டும்தான் உப்பு வேணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒருவேளை பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது கண்ணாடி பதம் வந்ததும் நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி எண்ணெயிலேயே நல்லா குழைவாக வேகட்டும். தக்காளி தொக்கு பதத்துக்கு வரணுங்க. அது வரைக்கும் ஒரு மூணு நாலு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. தக்காளி தொக்கு பதம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கங்க. அதோட பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து வச்சு துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ரெண்டு கலக்கு கலக்குன உடனேயே தேங்காய் ரொம்ப வேக வேண்டியதில்லை. நம்ம இந்த சப்பாத்தியை பிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சப்பாத்தியை நல்லா சேர்த்துக்குங்க. சேர்த்து மசாலாவோட சப்பாத்தி நல்லா கலந்து வர்ற வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. மசாலா கலவை சப்பாத்தியோட மிக்ஸ் ஆகி நல்லா கோட்டானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. chapati upma ரெடி. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.